ஓம் சாந்தி. இன்றைக்கி ஒரு சுயதரிசன சக்கரம் பார்க்கலாம். 84 பிறவிகளின் சக்கரத்தை எப்படி நாம் நமக்கு நாமளே எப்படி சுற்றுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அதிசூட்சமமான ஆத்மா நான் அப்படின்றத புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நம்ம எப்போவுமே தேகத்தின் அபிமானத்தில் இருக்கிறதுனால தான் நம்மளால் அந்த சொரூபத்தை கொண்டுட்டு வர முடியறதில்ல. அப்போ நம்ம என்ன காரியம் ஃபஸ்ட்டு செய்யணும்னா, நாமளை அதிசூட்சமமான ஆத்மா அப்படிங்கிற அந்த உணர்வில் இருக்கிறதுக்கு முதல்ல முயற்சி செய்யணும். நான் உண்மையிலே ஆத்மா தான், நாம் தான் தப்பாக நம்மளை தேகம்னு புரிஞ்சு வச்சுருக்கோம். எப்படி அதிசூட்சமமான ஆத்மா நான் அப்படிங்கிற உணர்வுக்கு போகிறது அப்படின்னா, எல்லாரும் பார்க்கறது இந்த தேகத்தை தான். இது ஸ்தூலமாக இருக்குது. அதை விட தாண்டி ஒரு சூட்சமமாக இருக்குது உள்ளே இருக்கக்கூடிய ஆறா, பரிஸ்தா ரூபம், சூட்சம ரூபம். இந்த படத்துல எல்லாம் காமிப்பாங்க இல்லையா, ஆவிகள் வர்றது வெள்ளையாக ஒரு ரூபம் தெரிகிறது மாதிரி, அதுதான் பரிஸ்தா ரூபம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை சூட்சம ரூபம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி உள்ள ஒளி புள்ளியான ஆத்மா நான் அதிசூட்சமமாக இருக்கேன். அதுதான் ஒளி புள்ளியான ஆத்மா தான் அதிசூட்சமமான ரூபம். பாருங்க, அந்த ஆத்மா யாருடைய கண்ணுக்குமே தெரியாது, யாருடைய பார்வைக்குமே தெரியாது, யாருமே அந்த ஆத்மாவை நினைக்கவும் முடியாது. நம்மளை தவிர வேற யாருமே அந்த ஆத்மாவை நினைக்கவும் முடியாது. யாருமே அந்த ஆத்மாவை பற்றி பேச முடியாது. அந்த வார்த்தையை நம்மளை யாராவது திட்டாங்கன்னா வருத்தம் வருது இல்லையா, யாருமே அந்த ஆத்மாவை பேசவும் முடியாது. அந்த ஆத்மாவை யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அதிசூட்சம ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மா நான். அதைத்தான் அப்பா சொல்கிறார், அப்படிப்பட்ட ஆத்மா நீங்கள் அப்படிங்கிற அந்த உள்நோக்கு முகத்துக்குள்ளே நீங்கள் போகணும். போனாதான் உங்களுக்கு அந்த ஆத்ம ரூபம் எமர்ஜ் ஆகும் அப்படிங்கிறத சொல்கிறார் அப்பா. இப்போ அந்த ஆத்மா நானுன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ஆத்ம ரூபத்துக்கு தான் முதல்ல போகணும். அப்படிப்பட்ட ஆத்மா நான், இது எப்படிப்பட்ட பாகம் நடிச்சிருக்குதுன்னு அப்பா ஒவ்வொன்றா சொல்கிறாரு. மொத்தமாக 84 பிறவிகளின் சக்கரம் எடுத்திருக்கீங்க அப்படின்னு. 84 பிறவிகளின் சுற்றி வந்திருக்கீங்க இந்த நாடக சக்கரத்தில் அப்படிங்கிறார்.
ஃபஸ்ட்டு முதல் பிறவி பரந்தாமத்தில் இருக்கும்போது அந்த அதிசூட்சமமான ஆத்மா அங்கே ஆத்மலோகத்தில் இருந்துச்சு. அது முதல்ல இங்கே இறங்கி வரும்போது தேவாத்மாவா சத்தியுகத்தில் 8 பிறவி எடுத்திருக்கு. 8 பிறவியும் லட்சுமி நாராயணனுக்கு சமமான தேவாத்மாக்களாக பிறவி எடுத்திருக்கு. அப்படி வெறுமனையாக அதை மட்டும் சொல்லாமல் அந்த ஆத்மா தான் சர்வ குணங்களிலும் சம்பன்னமாக இருந்துச்சு. சம்பூர்ண நிர்விகாரியாக வாழ்ந்துச்சு. அதுதான் 16 கலைகள் நிரம்பிய முழுமையான தேவதையாக வாழ்ந்துச்சு. மரியாதைகள் நிரம்பிய உத்தம புருஷனாக வாழ்ந்ததும் அந்த ஆத்மா தான். அஹிம்சைங்கிற பரம தர்மத்தில் வாழ்ந்ததும் அந்த ஆத்மா தான். அப்படிப்பட்ட மகிமைக்குரிய ஆத்மா அது. அப்படிப்பட்ட ஆத்மா தான் நான் அப்படிங்கிற அந்த உணர்வு வரணும். அப்படியே திரேதா யுகத்துக்கு வரணும். திரேதா யுகத்தில் வரும்போது 16 கலைகள் இருந்தது, 14 கலைகளாக குறைஞ்சிருச்சு. அவ்வளோதான். அங்கே 8 பிறவிகள் எடுத்தோம், இங்கே 12 பிறவி எடுக்கிறோம். 2 கலைகள் குறையுது. சம்பூர்ண நிர்விகாரியாக வாழ்ந்த நாம வெறும் நிர்விகாரிகளாக, சம்பூர்ணம்னு சொல்ல முடியாது திரேதா யுகத்தை. ஏன்னா அங்கே வரும்போது சத்துவ பிரதான நிலையில் வந்தோம். 8 பிறவிகள் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கலைகள் குறையிறதுனால இங்கே சாதாரண சத்துவத்துக்கு வந்துட்டோம். அப்படியே துவாபர யுகத்துக்கு போகிறோம். துவாபர யுகத்தில் 21 பிறவி எடுக்கிறோம். அங்கே சாதாரண சத்துவத்தில் இருந்த நாம ரஜோ நிலைக்கு போயிடுறோம். அதனால தான் அங்கே 21 பிறவி எடுக்க வேண்டியதாகிடுச்சு. கூடவே தேக அபிமானமும் வந்துருச்சு. இந்த தேகம்தான் நானுன்னு உணர ஆரம்பித்தது எங்கே? இந்த துவாபர யுகத்தில் தான். இங்கே 21 பிறவி எடுக்கிறோம். அந்த தேக அபிமானம் வந்ததுனால தான் ஒவ்வொரு விகாரத்துக்கும் நம்ம வசமாகிறோம். காமத்துக்கு வசமாகிறோம், கோபத்துக்கு வசமாகிறோம், பற்று, பேராசை, அகங்காரம், எல்லா விஷயங்களும் இங்கே தான் வருது. இங்கே வந்ததுனால தான் பாவத்துக்கு மேலே பாவம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். செய்ய ஆரம்பித்ததுனால தான் ஒவ்வொரு கணக்கு வழக்கும் நமக்கு ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியே இங்கே வந்து சாதாரண சத்துவ நிலையில் இருந்த நாம் அடுத்து கலியுகத்துக்கு போகிறோம். இந்த துவாபரயுகத்தில் இருக்கும்போது நமக்கு 8 கலைகள் தான் இருந்துச்சு. பாருங்கள், பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு. மொத்தமாக 2500 வருஷம் சத்தியுக திரேதாயுகத்தில் 2500 வருஷம் வாழ்ந்தோம். அப்போ அரை கல்பத்தில் 8 கலைகள் குறைஞ்சிருச்சு. அப்படியே இங்கே துவாபர யுகத்தில் 4 கலைகள் குறையுது. அடுத்து கலியுகத்தில் அடுத்து 4 கலைகள் குறையுது. இங்கே மொத்தமாக அந்த துவாபர யுகத்தில் நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே அதிகமாக தீவிர வேகத்தில் அதிகமாகி கூட கூட போய்கிட்டே இருக்குது. அப்போ 5 விகாரங்களுக்கும் வசமான அடிமைகளாக மாறி போயிட்டோம் மொத்தமாகவே. அதுதான் தமோ நிலை. இங்கே தான் 42 பிறவி, 42 பிறவி எடுத்து மொத்தமாக அஜாமில் அப்படின்னு சொல்கிறார் இல்லையாப்பா, மொத்த பாவிகளாக மாறி போயிட்டோம். தமோ பிரதான நிலையை இறுதி நேரத்தில் வந்து அடைகிறோம். அந்த நேரத்தில் தான் அப்பா மறுபடியும் வந்து நீ இந்த தேகம் இல்லை, உன்னுடைய உண்மையான குணங்கள் இந்த விஷயங்கள் கிடையாது, இதுலேருந்து நீ விடுபடு, மொத்தமாக நீ இந்த தேகத்தின் விஷயங்கள்லேருந்து விடுபட்டு உன்னைய நீ ஆத்மான்னு உணரு அப்படிங்கிறத சொல்கிறார். அது எந்த ஆத்மா? இந்த அதிசூட்சமமான ஆத்மா நான் அப்படிங்கிற இந்த உணர்வை எழுப்புறார். அப்போ தான் நமக்கு ஜென்மம் கிடைக்குது, பிராமண ஜென்மம். இதை நல்ல விதத்தில் பயிற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு யார் சம்பூர்ண நிலையை அடைகிறாங்களோ அவங்க மீண்டும் பரிஸ்தாவாக மாறுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்தூலத்திலேருந்து தேகம்னு உணர்ந்து தேகதாரிகளாக மாறி போயிட்டோம் இல்லையா, பாவிகளாக மாறி போயிட்டோம் இல்லையா கலியுக இறுதியில். அப்போ முதல்ல அப்பா சூட்சும ரூபத்துக்கு எடுக்கிறாரு, பரிஸ்தா ரூபம். அங்கே இதுலேயே நல்ல விதத்தில் முயற்சி செஞ்சு பயிற்சி செஞ்சு இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தை ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் போய் இப்படி தான் சுற்றி வந்திருக்கேன்னு ஒரு சூட்சுமத்திலேயே இந்த புத்தியும் மனமும் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்க இல்லையா. அப்பா எப்போ பார்த்தாலும் சொல்லுவார் இல்லையா, சுயதர்சன சக்கரத்தை சுற்றிக்கிட்டே இருங்க அப்படின்னு. இது எல்லா இடத்துலையும் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கும்போது தான் மனம் புத்தி இந்த உலக விஷயத்தில், அந்த கலியுக விஷயத்தில் மாட்டாமல் பரிஸ்தாவை போல் பறந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் உண்மையான பரிஸ்தா. சூட்சமத்திலேயே மனம் புத்தியை வச்சுருக்கிறதுனால தான் அது பரிஸ்தா ரூபம்னு சொல்கிறார். அந்த பரிஸ்தா தான் சம்பூர்ண நிலையை அடைஞ்சு மீண்டும் அது ஆத்மலோகத்துக்கு போகுது. அதை தந்தை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையிலையும் சொல்கிறார் அப்பா.
அந்த அதிசூட்சமமான ஆத்மா ஆத்மலோகத்துக்கு மறுபடியும் போய் செட் ஆகிடும். அவங்கவுங்க இடத்துல போய் மறுபடியுமே அந்த ஆத்மா தேவாத்மாவாக பிறக்கும். அடுத்து திரேதாயுகத்தில் சத்திரியரா, துவாபர யுகத்தில் வைசியரா, கலியுகத்தில் சூத்ரரா, இப்படி மாறி மாறி பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ட்ராமாவும் அழிவற்றது, ஆத்மாவும் அழிவற்றது. இந்த நமக்கு இந்த சங்கம யுகத்தில் வந்து அப்பா ஜென்மம் கொடுத்து புரிய வைக்கிறார் இல்லையா, இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தில் நீங்கள் இப்படி தான் சுற்றி வந்திருக்கீங்க அப்படின்ற அந்த பரமாத்மாவும் அழிவற்றவர், இந்த ட்ராமாவும் அழிவற்றது. மூணுமே அனாதி. அனாதினா முடிவே இல்லாதது, இங்கிலீஷில் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஆத்மா, அப்படி சூட்சம ரூபத்தில் இருக்கக்கூடிய ஆத்மா, அதுவும் சூட்சமத்திலும் சூட்சமம், அதிசூட்சமமான ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இதுதான் 84 பிறவிகளின் சுய தரிசன சக்கரம். ஓம் சாந்தி.